வணக்கம் நண்பர்களே. இன்று பேசப்போவது மிகவும் அபூர்வமான நூறு ஆண்டுகள் கழித்து தீபாவளியன்று ஏற்படும் இரட்டை ராஜயோகங்கள். அந்த அதிர்ஷ்டசாலி ராசிகள் நீங்கள்தான். இந்த தீபாவளி உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கப் போகிறது என்று சொல்லலாம். இயல்பாகவே பண்டிகை நாட்கள் என்றால் சிறப்பானவையாக இருக்கும். அதுவும் அந்த பண்டிகை நாட்களில் கிரகங்களின் நிலைகளால் யோகங்கள் ஏற்படும் போது இன்னும் சிறப்பானவையாகும், முக்கியமான நிகழ்ச்சி ஆகும். அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் தீபாவளி பண்டிகை சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கின்றன. ஏனென்றால் இந்நாளில் குரு பகவான் தனது உச்ச ராசியான கடக ராசியில் இருந்து ஹன்ஸ் மற்றும் கேந்திர திரிகோண ராஜயோகங்களை ஏற்படுத்துகிறார். இந்த மாதிரியான இரு ராஜயோகங்களும் தீபாவளி அன்று சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கப் போகிறது. இந்த இரண்டு ராஜயோகங்களினுடைய தாக்கம் என்று பார்த்தால் அது மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து பன்னிரண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கிறது. குறிப்பாக மூன்று ராசிக்காரர்கள் இந்த ராஜயோகங்களால் நல்ல அதிர்ஷ்டம், அதிக பணவரவு மற்றும் ஆரோக்கியமான வாழ்வு ஆகியவற்றை பெறவுள்ளனர். மேலும் நிதி நிலையில் குறைவில்லாத செல்வமும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் பெறவுள்ளனர். அதோடு நீண்ட காலமாக மற்றவர்களிடம் இருந்து வராத பணம் திரும்ப கைக்கு வந்து சேரும். இப்பொழுது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளி பண்டிகையில் குரு பகவானால் நடக்கும் இரட்டை ராஜயோகங்களால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பார்ப்போம். முதலில் இரட்டை ராஜயோகம் பெறும் கடகம் ராசியை பார்ப்போம். ஹன்ஸ் மற்றும் கேந்திர திரிகோண ராஜயோகங்களால் கடக ராசிக்காரர்களே உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் மதிப்பும் மரியாதையும் மற்றவர்களிடம் உயரும். உங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவு மேம்பட்டு மிக சிறப்பாக அமையவுள்ளது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் நீங்கள் பங்கேற்பீர்கள் மற்றும் சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கும். பணம் சேமிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு இருந்த ஏக்கம் இப்போது பணத்தை குவிக்கும் நேரம் வந்துவிட்டது. எந்த காரியத்தையும் கவனமாக முழு முயற்சியுடன் செய்யுங்கள். வெற்றி உங்களுக்குதான். நீங்கள் முக்கியமாக தீபாவளி இரவில் பெற்றோரிடம் மற்றும் மூத்தவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவது மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். அடுத்ததாக இரட்டை ராஜயோகம் பெறும் துலாம் ராசியை பார்ப்போம். பணமழை என்றால் உங்களுக்குதான். நீங்கள் அதிக செல்வம் பெறப்போகும் நேரம் இது.
ஹன்ஸ் மற்றும் கேந்திர திரிகோண ராஜயோகங்களால் துலாம் ராசிக்காரர்கள் செய்யும் பணியிடத்தில் பதவி உயர்வை பெறப்போகிறீர்கள். மேலும் உங்களுக்கு தலைமைத்துவ திறன் அதிகரிக்கும். அதோடு முடிவெடுக்கும் திறன்களும் செய்யும் வேலையில் தெளிவு அதிகரிக்கும். உங்களை சுற்றியுள்ளவர்களின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களின் திறனை பாராட்டுவார்கள். தொழிலில் புதிய ஆர்டர்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். நீங்கள் தொழிலதிபர் என்றால் நல்ல லாபம் உங்கள் நிறுவனத்திற்கு கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் மற்றவர்களை அன்பால் கவர்ந்து விடுவீர்கள். புதிய வேலை தேடிக் கொண்டிருப்பவர்கள் என்றால் நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி ஓம் குரவே நமக என்று நூற்று எட்டு முறை கூறி பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதன் மூலம் வருகிற ராஜயோக பலன் முழுமையாக கிடைக்கும். அடுத்ததாக இரட்டை ராஜயோகம் பெறும் விருச்சிகம் ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் தீபாவளி அன்று உருவாகும் ஹன்ஸ் மற்றும் கேந்திர திரிகோண ராஜயோகங்களால் அதிர்ஷ்டத்தின் முழு பலனையும் நீங்கள் பெறப்போகிறீர்கள். சிலருக்கு வெளிநாட்டிற்கு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். சமூகத்தில் உங்களின் நிலை உயர்வான இடத்திற்கு சென்றுவிடும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் மற்றவர்களை ஈர்ப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்பீர்கள். அரசியல் பயணங்களில் அதிகம் கலந்து கொள்வீர்கள். பணவரவு இனிமேல் இருந்ததை விட அதிகம் சேரும் மற்றும் பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பணம் தேடி வந்து கொட்டும். நீங்கள் குரு பகவானுக்காக மஞ்சள் வஸ்திரம் அணிந்து வழிபாடு செய்யவும். இதன் மூலம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த நூறு ஆண்டுகள் கழித்து உருவாகும் இரட்டை ராஜயோகங்கள் பற்றிய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இதுபோன்ற அரிய ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் புதிய அதிர்ச்சியூட்டும் ஜோதிட ரகசியங்களுடன் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, தீபாவளி நல்வாழ்த்துகள்.